Jallikattu மாடுகள் வளர்ப்பவர்களுக்கு இதுவரை 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை திமுக தமிழக அரசு வழங்கவில்லை. தை திருநாளாம் பொங்கல் திருநாளை விமர்சையாக கொண்டாடப்படும் வகையில் தமிழக மக்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டியை கொண்டாடி வருகிறோம். கடந்த ஜனவரி 6ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இனிவரும் காலங்களில் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற உள்ளன. இந்நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. திமுக 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது 511 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த நிலையில் அவற்றில் ஒன்றை கூட இதுவரை முறையாக செயல்படுத்தவில்லை. குறிப்பாக தேர்தல் வாக்குறுதி எண் 373இல் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்ப்பவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று கூறிய திமுக அந்த வாக்குறுதியை முற்றிலுமாக மறந்துவிட்டது. திமுக ஆட்சி வந்த பிறகு தற்போது மூன்றாவது முறையாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்கியுள்ளது. ஆனால் திமுக ஜல்லிக்கட்டு மாடுகள் வளர்ப்பவர்களுக்கு வழங்குவதாக கூறிய ஊக்கத்தொகை ரூபாய் 1000 குறித்து வாய் திறக்காமல் உள்ளது. இது குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படி போலி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்ற முடியும் என்று திமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார்.